ஹல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் நல்லவர். ஆண்டவர் அந்த நாளில் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 22வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். துர்க்குணமான எண்ணங்களோடு இருக்கிறீங்களா? கெட்ட சிந்தனை, கெட்ட யோசனை, ஒரு விதமான காரியம் என்னுடைய இருதயத்தை ரொம்ப வேதனைப்படுத்துது, ஒரு விதமான காரியம் என்னுடைய இருதயத்தை ரொம்ப கசப்பாக இருக்குதுன்னு சொல்றீங்களா? துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்புங்க. கர்த்தர் ஒரு வேளை உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். உங்க துர்க்குணத்தை மன்னித்து ஒருவேளை உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்வார். உங்களுடைய இருதயத்தினுடைய எண்ணத்தை கர்த்தர் உனக்கு மன்னிக்கலாம். உங்க எண்ணத்தை கர்த்தர் மன்னித்து கர்த்தர் இரக்கம் பாராட்டுவார். அவர் மன்னிக்கிற தேவன், அவர் மனதுருக்கத்தின் தேவன். மனுஷர்கள் மன்னிக்க மாட்டாங்க. நம்ம செய்த தப்பை சொல்லி சொல்லி நம்மளை குத்தி குத்தி காமிச்சு வாழ்நாள் முழுவதும் நம்மளை சாகடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்முடைய ஆண்டவர் நம்மை மன்னிக்கிறவர். நம்முடைய பாவத்திற்கும் நம்முடைய சாபத்திற்கும் பரிகாரமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். மன்னிக்கிற தேவன். ஆகையினால நம்முடைய வாழ்க்கையில தேவனுக்கு இடம் கொடுப்போம், மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுவோம், பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை சமாதானப்படுத்துவார். நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து மனம் திரும்புவோம், நம்முடைய துர்க்குணத்தை விட்டு வெளியே வருவோம். கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கலாமா? பிதாவே, எங்கள் குற்றங்கள், எங்களுடைய குறைகள், எங்களுடைய மீறுதல்களை கர்த்தர் மன்னித்து எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. எங்களை சுத்திகரிங்கப்பா. இந்த ரத்தத்தினால் எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தமாக்கும். ராக்காலாமா துடாந்தாலாமா ரியாந்தா ரபா தியா. ஆமாண்டவரே, எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கி எங்களை ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தினால கழுவுங்க, ஈசோப்பினால் கழுவுங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் கூட இருந்து நடத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க. உங்க நாமம் மையப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மன்னித்து கர்த்தர் பரிசுத்தப்படுத்துவார். ஆமென்.